வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சம்சரம். எம்பெருமான் கருணை முடிமற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாமந்த திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்த வருஷப்படி பாடல் ஆயிரத்தி நூற்றி ஒன்று தந்தமும் துன்ப என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டன் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்து அவன் அருள் பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருவிலே சரம் சம்சரம். முருகாச்சலம். எல்லாம் வல்ல பழனியாண்டவனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தந்தனன் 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 தனதானே தந்தமும் துன்பவெம் சிந்தை கொண்டந்தகன் தண்ட ஒன்றன்று ஒடுங்கிடுமாவி. தந்தமும் துன்பவெண் சிந்தை கொண்டந்தகன் தண்ட ஒன்ற அன்று ஒடுங்கிடுமாவி. தஞ்சம் என்றும் பரிந்து இன்சொல் வஞ்சம் தெரிந்து அன்றும் என்றும் தனம் தனை நாடி. தஞ்சம் என்றும் பரிந்து இன்சொல் வஞ்சம் தெரிந்து அன்றும் என்றும் தனம் தனை நாடி. நிந்தன் அன்பென்பதொன்றின்றி நன்றென்று நெஞ்சின்கண் அன்பொன்றில் மங்கையர் நேசம் மங்கையர் நேசம் நின்றளந்தும் சளம் கொண்டிடும் புண்கள் நந்து இன்பம் ஒன்றின்றிங்கு உழல்வேனோ. நிந்தன் அன்பென்பதொன்றின்றி நன்றென்று நெஞ்சின்கண் அன்பு ஒன்றில் மங்கையர் நேசம் மங்கையர் நேசம் நின்றளந்தும் சளம் கொண்டிடும் புண்கள் நந்து இன்பம் ஒன்றின்றிங்குழல்வேனோ. இன்பம் ஒன்றின்றி இங்கு உழல்வேனோ. சுந்தரன் பந்தமும் சிந்த வந்தன்புடன் தொண்டன் என்றன்று கொண்டிடுமாதி. தும்பை செம்பொன் சொரிந்தும் தரும் கொன்றை துன்பம் கடிந்து என்பொடும் தொலையா நீர். அந்த முந்திந்துவும் கெந்தம் மிஞ்சும் கொழுந்து அன்றும் என்றும் புனைந்திடும் வேணி. அன்பர் நெஞ்சின்புறும் செஞ்சொலன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பெருமாளே. சுந்தரன் பந்தமும் சிந்த வந்தன்புடன் தொண்டன் என்றன்று கொண்டிடுமாதி. தும்பை செம்பொன் சொரிந்தும் தரும் கொன்றை துன்பம் கடிந்து என்பொடும் தொலையா நீர். அந்த முந்திந்துவும் கெந்தம் மிஞ்சும் கொழுந்து அன்றும் என்றும் புனைந்திடும் வேணி. அன்பர் நெஞ்சின்புறும் செஞ்சொலன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பெருமாளே. அன்பர் நெஞ்சின்புறும் செஞ்சொலன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பெருமாளே.
நிந்தன் அன்பென்பதொன்றின்றி நன்றென்று நெஞ்சின் கண் அன்பொன்றில் மங்கையர் நேசம் நின்றளந்தும் சளம் கொண்டிடும் புன்கண் நந்து இன்பம் ஒன்று இன்றி இங்கு உழல்வேனோ. இன்பம் ஒன்றின்றி இங்கு உழல்வேனோ. மங்கையர் நேசம் நின்றளந்தும் சளம் கொண்டிடும் புன்கண் நந்து இன்பம் ஒன்றின்றி இங்கு உழல்வேனோ. அன்பர் நெஞ்சின்புறும் செஞ்சொலன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பெருமாளே இன்பம் ஒன்றின்றி இங்கு உழல்வேனோ. முருகா, நிந்தன் அன்பு என்பது ஒன்று இன்றி நன்று என்று நெஞ்சின் கண் அன்பு ஒன்றில் மங்கையர் நேசம் நின்று அளந்தும் சலம் கொண்டிடும் புன்கண் நந்து இன்பம் ஒன்று இன்றி இங்கு உழல்வேனோ. முருகா, சுந்தரன் பந்தமும் சிந்த வந்து அன்புடன் தொண்டன் என்று அன்று கொண்டிடும் ஆதி தும்பை செம் பொன் செறிந் சொரிந்தும் தரும் கொன்றை துன்பம் கடிந்து என் என்பொடும் தொலையா நீர் அந்தம் முந்து இந்துவும் கெந்தம் மிஞ்சும் கொழுந்து அன்றும் இன்றும் புனைந்திடும் வேணி அன்பர் நெஞ்சு இன்புறும் செஞ்சொலன் கந்தன் என்று அண்டர் அண்டம் தொழும் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவனின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களே சரணம் சமர்ப்பணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.